ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி அன்னைக்கு காலையில் அஞ்சரை மணிக்கெலாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு குட்டியாக ஒரு கோலம் போட்டுட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு மட்டன் தான் எடுத்திருந்தேன். நேற்றே வந்து மட்டன் வாங்கி வச்சுட்டேன். தக்காளி வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே அரைச்சி வச்சுருந்தேன். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஃப்ரிட்ஜிலேருந்து மாவையும் வெளியில் எடுத்து வச்சுட்டேன், கொஞ்சம் கூலிங் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூடோட பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூட வந்துட்டு இது வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் வந்து மட்டன் குழம்பு ரெசிபி வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கும் வந்துட்டு தீபாவளி மெமரியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் ஃபுல் வீடியோ எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு ரெண்டு தேங்காய் சில்லு எடுத்திருக்கேன். இது வந்து அரைக்கிறதுக்கு சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி நல்லா வதங்கினதும் மட்டன் க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டன் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ரெண்டு தேங்காய் சில்லையும் வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு அரைச்ச ஜார்லேயே அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வேக ஆரம்பிச்சிருச்சு. இது அப்படியே வெந்துட்டுருக்கட்டும். இப்போ இதில் வந்துட்டு மசாலாலாம் சேர்த்துடலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்துட்டு மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். நான் காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன், உங்களுக்கு வேணுன்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். மட்டன் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் எடுத்து வச்சுருக்க தேங்காய் அரைச்சேன். ஆனால் அது வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தது. இந்த குழம்புக்கு இது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு சில்லு. அப்புறம் வந்துட்டு மட்டன் வந்து நல்லா ஓரளவு தண்ணி விட்டு வந்துருச்சு. தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு குக்கர் வந்துட்டு மூடி போட்டுடலாம். ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் மறுபடியும் அந்த ஒரு சில் தேங்காயும் போட்டு அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கசகசா சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன், உடச்சி சேர்த்துருக்கேன். அதுக்கடுத்து இது கூட வந்துட்டு மல்லிப்பொடி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மட்டன் வெந்துட்டுருக்கட்டும், நம்ம அதுக்குள்ளே இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மசாலா அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேன். குக்கர் விசில் போட ஆரம்பிச்சிருச்சு. இட்லியும் இன்னொரு அடுப்பில் வந்துட்டு ஊற்றி வச்சுட்டேன். இந்த கேப்பில் வந்து பஜ்ஜி மாவு மிக்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நமக்கு வந்து உளுந்த வடை உளுந்த வடை செஞ்சோம்னா ஓட்டை சரியாக வராது. அதனால் வந்துட்டு உளுந்த வடை போடலை. அம்மா வந்து பருப்பு வடை போட்டு கொண்டு வரேன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம பஜ்ஜி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பள பஜ்ஜிக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன் இன்றைக்கி.
குக்கர் அஞ்சு விசில் போடவும் அதை இறக்கி வச்சுட்டு இட்லி பாத்திரத்தை மாற்றி வச்சுட்டேன். வச்சுட்டு அப்பள பஜ்ஜிக்கு வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் காய வச்சுருக்கேன். இந்த டைம் வந்து தீபாவளிக்கு நான் எதுவுமே பெருசாக செய்யலை. என் வீட்டுக்காரவங்களுக்கு ஒரு பத்து நாளாக உடம்பு சரியில்லைன்றனால நான் பெருசாக எதுவும் பலகாரம் எதுவும் செய்யலை. இந்த பஜ்ஜி மட்டும்தான் செஞ்சுருந்தேன். ஒரு பேக்கெட் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேக்கெட்டும் எடுத்து வச்சுருந்தேன், கையோட போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பஜ்ஜி நல்லா உஃபலாக பார்க்கவே ரொம்ப அழகாக வந்திருந்தது. இந்த பஜ்ஜியை பார்க்கும்போது பேசாமல் நம்ம ஒரு பஜ்ஜி கடை ஆரம்பித்து பெரிய தொழிலதிபர் ஆயிடலாம் போல் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே அப்படியே பட்டாம்பூச்சி பறந்துட்டு இருந்தது. குக்கர் வந்துட்டு கேஸ்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த மசாலா வந்துட்டு அது கூட சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். ஏற்கனவே மட்டன் குழம்பு ரெசிபி வீடியோ நான் போட்டிருக்கேன். டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா அதில் பார்த்துக்கோங்க. ஒரு சைடு வந்து இட்லியும் அப்படியே வந்து அவிச்சு முடிச்சாச்சு. குழம்பு ஒரு பக்கெட் ரெடி ஆகிட்டுருக்கு. பஜ்ஜி சுட்டு முடிச்சுட்டு இட்லியும் அவிச்சு முடிச்சாச்சு. அப்படியே சாமி கும்பிட்றதுக்கும் வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். ட்ரெஸ்ஸு எல்லாமே எடுத்து வச்சுட்டு அப்புறம் வந்து இன்றைக்கி கடையில் தான் நான் ஸ்வீட் வாங்கியிருந்தேன். வீட்டில் எதுவுமே ஸ்வீட் அதிகமாக செய்யலை. வீட்டில் வந்து இன்றைக்கி செஞ்சது பஜ்ஜி, இட்லி, மட்டன் குழம்பு அவ்வளோதான். ஜிலேபி தான் வாங்கியிருந்தேன். வாங்கிட்டு அதை அதையும் இன்றைக்கி வச்சுட்டு சாமி கும்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. இந்த தீபாவளி வந்துட்டு ஒரு மெமரியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வந்து நான் ஃபுல் ஃபுல் வீடியோவாக எடுத்திருக்கேன். இது கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது ஒரு நல்ல மெமரியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து சாமி கும்பிட்டுட்டு காக்காவுக்கு கொண்டு போய் சாப்பாடு வச்சுட்டு வந்தோம். நாங்களும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இலையில இருந்ததில் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டோம். வச்சுட்டு நான் அவங்க அப்புறம் வந்து இன்றைக்கி மாமாவும் சாப்பிட வந்திருந்தாங்க. எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கி உட்காந்து சாப்பிட்டோம்.
I very happy.
அம்மா கொஞ்சம் முறுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த பருப்பு வடை, அதிரசம் எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. அதெல்லாமே வாங்கி வச்சுட்டு இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். எப்போவுமே வந்து நான் என்னை தான் ஃபோட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னு நம்பி போஸ் கொடுப்பேன். ஆனால் என்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்கள்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இது இப்போ இல்லை, எப்போயுமே இப்படி தான் நடக்கும். நான் எப்போவுமே என்னை தான் ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னு நம்பி இருப்பேன். ஆனால் வந்துட்டு அவங்களே அவங்க செல்ஃபி எடுத்துக்கிடுவாங்க. இது வந்து ஹவுஸ் ஓனர் அக்கா வீட்டில் கொஞ்சம் பலகாரம் கொடுத்துருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு அம்மாவுக்கு கொஞ்சம் கொடுத்து விட்டுருந்தேன். அப்புறம் வந்து சித்தி வந்து பிரியாணி கொடுத்துருந்தாங்க. மதியம் லஞ்சுக்கு அதே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சாச்சு. எனக்கு வந்து இந்த பஜ்ஜி வடையில் வந்துட்டு கறி குழம்பு ஊற்றி சாப்பிட ரொம்ப பிடிக்கும். மதியம் லஞ்சுக்கு வந்துட்டு இன்றைக்கி பிரியாணி வச்சுட்டு அப்புறம் வந்து மட்டன் குழம்பு இருந்தது, அதை வச்சு சாப்பிட்டாச்சு. ஈவினிங் போல் வந்துட்டு டீ போட்டு ஆல்ரெடி கொஞ்சம் இருந்து பஜ்ஜி வடை எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது, அது எல்லாமே ஈவினிங் வச்சு சாப்பிட்டாச்சு. நைட்டு வந்து நம்ம தான் வெடி போடுறதில்ல, வெடி போடுறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்ச நேரம் வெடி போடுறதெல்லாம் பார்த்துட்ருந்தோம்.
செவன் செவன் மேலே பார்க்காத. அது வந்து நீட்டாக இருக்குமா?
இந்த வான வேடிக்கை புஸ்வானம் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போதே கொஞ்சம் நேரத்துலேயே மழை வந்துடுச்சு.
ஸ்கூலுக்கு வெளியே போக போறியா?
சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்லான்னு கிளம்பிட்டோம். நைட்டுக்கு வந்து அம்மா வந்து இட்லியும் குடல் குழம்பும் கொடுத்துருந்தாங்க.
நான் என் கையால குடல் குழம்பு இட்லி வாங்கி தருவேனா, நீ மொச்சக்கு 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 சாப்பிடுறியா?
நைட் டின்னருக்கு இட்லி குடல் குழம்பு அப்புறம் வந்து நம்ம வச்சுருந்த மட்டன் குழம்பு எல்லாமே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் சளி பிடிக்கிற மாதிரி இருந்தது, அதனால் ஆவி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பானையில் வெந்நீர் போட்டிருக்கேன். போட்டுட்டு தலையில் வந்துட்டு ஃபுல்லாமே விக்ஸு அப்ளை பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு இது வந்து ஆரஸ்பதி தைலம் ஒரு ரெண்டு மூணு ட்ராப் மட்டும் விட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் ஆவி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவி தான் பிடிச்சிருந்தேன். ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு ஆவி பிடிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப அஃபெக்ட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நைட்டு ஆவி பிடிச்சாச்சு. ஆவி பிடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஃபேன் காற்றுல வந்து உட்காந்துருந்துட்டு அதுக்கடுத்து ஃபேஸ் வாஷ் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு நல்லாயிருக்கும். ஆவி பிடிச்ச உடனே ஃபேஸ் வாஷ் பண்ணக்கூடாது. அப்புறம் இந்த ட்ரிப் வந்து என்னென்னா, எனக்கு வந்து நல்லா சளி காய்ச்சல் இருக்கும்போது நல்லா ஜில்லுன்னு செவனப் குடித்தோன்னா எனக்கு சரியாகும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி குடிப்பேன். நீங்கள் யாரும் இதை ட்ரை பண்ணிடாதீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி செலிப்ரேஷன் வந்துட்டு இவ்வளோ தான். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye, keep supporting me.